ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து நம்ம கார்த்திகை தீபத்தில் இருந்து கிடச்சிருக்க ஒரு சின்ன சின்ன அப்டேட்ஸ் எல்லாமே தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திகை தீபத்தில் இருந்து சின்ன சின்ன குட்டி குட்டி அப்டேட்ஸ் எல்லாமே இப்போது சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. கார்த்திகை தீபம் சீரியலில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கும் தீபாவுக்கும் வந்துட்டு மேரேஜ் ஷூட்டிங் தான் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அந்த இடத்துல நம்ம தீபா அவங்களுடைய ஃபேமிலி எல்லாருமே பார்த்தீங்கன்னா சேர்ந்து ஒரு குட்டி ரீல்ஸை தான் சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் எல்லாருமே வந்து டான்ஸ் பண்ணுற மாதிரி வந்து காட்டியிருந்தாங்க அந்த ஒரு ரீல்ஸ் வீடியோவில். ஸோ ரொம்பவே க்யூட்டாக இருந்தது அந்த ரீல்ஸ். அதுக்கப்புறம் இதே மாதிரி குட்டி ரீல்ஸ் அவங்களுடைய அப்டேட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போதைக்கு என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரியலில் கார்த்திக் தீபாவுக்கு ஒரு பக்கம் கல்யாண ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் கல்யாண ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றப்போ அந்த இடத்துல யார் வருவாங்க? நம்ம ரம்யா. எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி தானே வருவாங்க. அப்போ வீட்டில் இந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், உங்களை வந்து சந்தோஷமாக இருக்க விட மாட்டேன், மறுபடியும் இந்த தாலியை தீபா கழுத்தில் ஏற விட மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ரம்யா ஆல்ரெடி வந்து போட்ட ஒரு பிளான். ஸோ ஏதோ ஒரு பிளானோட தான் வந்திருப்பாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க தீபா கிட்ட நல்லபடியாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கார்த்திக்கு மட்டும் அவங்க வந்தது பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் மைதிலி, மீனாட்சி இவங்களுக்கும் பிடிக்கல. ஸோ ஒரு வழியாக வந்து தாலி கட்ட போகிற டைமில் வந்து அவங்க தாலியை காணோன்ட்டு இருக்காங்க. எல்லோரும் போய் தேடி பார்க்குறாங்க, தாலியை காணுமே காணோம். அதுக்கப்புறம் நம்ம ரம்யா மேலே தான் வந்து டவுட்டாக இருக்குது மைதிலிக்கும் மீனாட்சிக்கும். அப்போது மைதிலி என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ரம்யாவுடைய பர்ஸில் வந்து தேடுறாங்க. பார்த்தா அவங்களுடைய பர்ஸில் தான் இருக்குது தீபாவுடைய தாலி. ஸோ எப்படி இவங்க பர்ஸில் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஷாக் ஆயிடுது. தீபா கார்த்திக் கூட வந்து மாலையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு எந்திரிச்சு நிற்கிறாங்க. ஸோ ரொம்ப ஷாக் ஆகி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் என்ன ட்விஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி அடுத்த ஒரு குட்டி அப்டேட்டில் பார்க்கலாம். இந்த ஒரு அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.